வணக்கம். ஆருத்ர கபாலீஸ்வரர் திருக்கோவில், ஈரோடு, ஈரோடு மாவட்டம். மூலவர் பெயர் ஆருத்ர கபாலீஸ்வரர். மூலவருக்கு இருக்க மத்த பெயர்கள், பிற பெயர்கள் தொண்டீஸ்வரர், சேடீஸ்வரர், சோழீஸ்வரர். மூலவருக்கு கல்வெட்டுல காணப்படும் பெயர்கள்: தொண்டீஸ்வரமுடைய மகாதேவர், தொண்டீஸ்வரமுடைய தம்பிரான், தொண்டீஸ்வரமுடைய பிடாரர், தொண்டர்கள் நாயனார். இந்த தலத்துல இருக்க அம்மனோட பெயர் வாரணி. அம்மனுக்கு இருக்க பிற பெயர் வருணாம்பிகை. தலமரம் வன்னி மரம். தலவிநாயகர் பொல்லா பிள்ளையார். மூலவருக்கு இருக்கிற பேர், இப்ப இருக்கிற பெயர் ஆருத்ர கபாலீஸ்வரர். இந்த பெயர் வர்றதுக்கு காரணம், ஆருத்ர கபாலன் அப்படின்ற பேர் இருக்க அசுரனை சிவபெருமான் வதம் செய்த திருத்தலம். அதனாலதான் அவருக்கு ஆருத்ர கபாலீஸ்வரர் அப்படிங்கிற திருப்பெயர் இருக்கு. இந்த தலத்துடைய பழமை அப்படின்னு பார்த்தோம்னா யுகங்கள் தாண்டிய திருத்தலம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கலியுகம், இப்ப நடக்கிறது கலியுகம். கலியுகத்துக்கு முன்னாடியே இந்த தலம் இருக்கு. அதனாலதான் யுகங்கள் தாண்டிய தலம். இப்போது நம்ம பார்க்கிற கோவில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு லக்ஷ்மிகாந்தன் அப்படின்ற பேர் இருக்க மன்னனால கட்டப்பட்டது. கோயிலுடைய தலத்துடைய சிறப்பை பார்க்கலாம் இப்ப. இத்தலம் பாஸ்கர கஷேத்திரம் அப்படின்னு அறியப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பகலவன் அதாவது சூரியன் இறைவனை வணங்கும் திருத்தலம். ஒவ்வொரு வருஷமும் தமிழ் கேலண்டர்ல வர மாசி மாசத்துல 25, 26, 27 இந்த 3 நாட்களும் பகலவனுடைய ஒளிக்கதிர்கள் இறைவன் மீது படர்கின்றன. பாஸ்கர கஷேத்திரம்ங்கிறது இன்னும் நிறைய இருக்கு. அந்த வார்த்தை எதை சொல்லுது அப்படின்னா, அந்த தலங்கள்ல எல்லாம் வருஷத்துல ஏதோ ஒரு பர்டிகுலர் நாள்ல இல்லைன்னா நாட்கள்ல சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் மூலவர் மேல படரும். அது மாதிரி கோவில கட்டியிருக்காங்க. கோவில் கட்டுனது மட்டும் இல்ல, எல்லா கோவிலும் அப்படி கட்டப்படல. எங்கெல்லாம் சூரியன் இறைவனை வழிபடுறாரு அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கோ அந்த மாதிரி கோவில்கள்ல இந்த அமைப்பை பார்க்க முடியும். இது ஒரு சிறப்பு. இரண்டாவது சிறப்பு, தொண்டர் சீர் பரவுவார் அப்படிங்கிறவருடைய முயற்சினால 1939-ஆம் ஆண்டு இந்த கோவில்ல தமிழ்ல அர்ச்சனை நடைபெற தமிழ் வழிபாட்டு முறை அப்படிங்கிற ஒரு முறை கொண்டு வரப்பட்டுள்ளது. அதுபடி பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல முதல் முதல்ல தமிழ்ல அர்ச்சனை நடைபெற்ற தலம் இதுதான். மூன்றாவது சிறப்பு, ராவணனுடைய தாய் வழி பாட்டனாரான சுமாலி வழிபட்ட திருத்தலம். தாய் வழி பாட்டன் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, இலங்கையை ஆண்ட மன்னன் ராவணன், ராவணனுடைய தாய் பேரு பாத்தீங்கன்னா கைகசி, இலங்கையினுடைய இளவரசி அவங்க. அப்புறம் ராவணன் பீரியட்ல ராஜமாதா. கைகசியுடைய அப்பா பேரு தான் சுமாலி. அவர் வழிபட்ட திருத்தலம். இப்ப நான் முதல்லயே சொன்னேன், யுகங்கள் தாண்டிய திருத்தலம். அதனால இந்த தலம் வந்து கலியுகத்துல இல்ல, இதுக்கு முன்னாடியே இருக்குது. அதுதான் அந்த வார்த்தைக்கான பொருள்னு சொன்னேன். இப்ப சிறப்புல ராமனுடைய பாட்டனார் தாத்தா வழிபட்ட தலம் அப்படிங்கிறது தெரியுது. அப்ப ராமாயணம் நடந்தது, ராவணன் வாழ்ந்தது அப்படிங்கிற அந்த யுகம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாவது யுகம் திரேதா யுகம். அப்ப இந்த தலம் திரேதா யுகத்திலேயே இருந்திருக்கு. அப்பவே வந்து வழிபாடுகள் நடத்தப்பட்டிருக்கு. இப்ப இருக்கிற கட்டிடத்தை வச்சுட்டு நம்ம வந்து அது எப்படி சொல்ல முடியும், திரேதா யுகத்திலேயே இந்த தலம் இருந்தது அப்படிங்கறது சொல்ல முடியும் அப்படிங்கிற கேள்வி சிலருக்கு வரலாம். என்னுடைய புரிதலை வச்சு நான் சொல்றேன். ஒரு கட்டடங்கிறது அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் இருக்கும், அதுக்கப்புறமேல்ட்டு அது நிலைக்காது.
அப்ப அந்தந்த காலகட்டத்துல வாழ்ந்த மக்கள் புதுப்பிச்சு கட்டியிருப்பாங்க. அதனால நான் கோவில் கட்டடத்தை சொல்லல, அந்த தலம் வந்து யுகங்கள் தாண்டிய தலம். இப்ப இருக்கிற கோவிலை வந்து லக்ஷ்மிகாந்தன் அப்படிங்கிற மன்னர் 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கார். ஆனா தலம் யுகங்கள் தாண்டியது. நாலாவது சிறப்பு, துர்வாச முனிவர் சிவபெருமானை பள்ளி கொண்ட நிலையில வழிபட்ட திருத்தலம். பொதுவா பெருமாள் தான் பள்ளி கொண்ட நிலையில இருப்பாரு. இங்க துர்வாச முனிவர் சிவபெருமான பள்ளி கொண்ட நிலையில வழிபட்டிருக்காரு. இது ஈரோடு ஊருக்குள்ளேயே இருக்குது. ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து போற தூரத்துல தான் இருக்கு. சுமார் 900 மீட்டர் தொலைவுல இருக்கு. ஒரு 10-15 நிமிஷம் ஆகலாம்னு நினைக்கிறேன், நடந்து போயிட முடியும். இந்த கோவிலுடைய தல வரலாறை இப்ப பார்க்கலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி லக்ஷ்மிகாந்தன் அப்படிங்கிற மன்னன் இந்த பகுதியை ஆட்சி பண்ணிட்டு வரப்ப ஒரு நாள் அந்த மன்னன் வந்து வேள்வி ஒண்ண பண்றாப்ல. அந்த வேள்விக்காக கொண்டு வர பால் குடங்கள் எல்லாம் நிலத்துல வச்ச உடனே கவிழ்ந்துருச்சு. இது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அதனால ஆச்சரியம் அடைந்த மன்னன் நிலத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு நினைக்கிறான். மன்னனுடைய உத்தரவுப்படி வீரர்கள் நிலத்தை வந்து அகழ்றாங்க. நிலத்தை வந்து மண்ணெல்லாம் விளக்குறாங்க. மண் எடுக்கப்பட்ட இடத்துல இருந்து ரத்தம் வெளியில வருது. அதை பார்த்த உடனே எல்லாருக்குமே கொஞ்சம் பயம் ஆயிடுது. அப்புறம் மெல்லமா மண்ணை வந்து விலக்கி பார்க்கும்போது உள்ள லிங்க திருமேனி தென்படுது. அப்புறம் அதை இன்னும் பாதுகாப்பா மெல்லமா விலக்கி பார்க்கும்போது ஆருத்ர கபாலீஸ்வரருடைய முழு திருமேனியும் வெளிவருது. எந்த இடத்துல அவருடைய திருமேனி வெளியில வந்ததோ அந்த இடத்திலேயே மன்னன் திருக்கோயிலை எழுப்புறார். இந்த தலத்துக்கு இன்னும் சில வரலாறுகளும் இருக்கு. ரெண்டாவது வரலாறு என்னன்னு பார்த்தா, உலகின் முதல் இரட்டை குழந்தைகள் இந்த தலத்துலதான் பிறந்தாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்கு.
இதனுடைய வரலாறு தேவலோகத்துக்கு போகுது. தேவலோகத்துல ஒரு தடவை ரம்பையும் ஊர்வசியும் நடனம் ஆடிக்கொண்டிருக்கும் போது குரு பகவான் வரார். அவரை இவங்க கண்டுக்கிறது இல்ல. அதனால கோபம் வந்த குரு பகவான், நீங்க ரெண்டு பேரும் பூலோகத்துல ஒரு தாசியுடைய வயிற்றுல பிறந்து அங்க பூலோக வாழ்க்கைய வாழுங்க அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. அப்பதான் அவங்களுக்கு தாங்க செஞ்ச தப்பு தெரியுது. அப்ப அவங்க மன்னிப்பும் கேக்குறாங்க, சாபத்துக்கான நிவர்த்தியும் கேக்குறாங்க. அப்ப குரு பகவான் மனமிறங்கி அவங்க ரெண்டு பேரும் சிவபெருமானை ஆராதித்து வர சாபம் விலகும் அப்படின்னு சொல்றார். குருவர் பகவான் சொன்னபடியே பூலோகத்துல பூந்துறை நாடு அப்படிங்கிற ஒரு நாட்டுல வசித்து வந்த முக்தி அப்படிங்கிற ஒரு தாசிக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் ஒரே பிரசவத்துல பிறக்கிறாங்க. அதாவது ரம்பையும் ஊர்வசியும் முக்திக்கு குழந்தைகளாக, இரட்டை குழந்தைகளா பிறக்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்களுக்கும் பெருநல்லாள் சிறுநல்லாள் அப்படின்னு பெயர் வச்சு முக்தி வளர்க்குறாங்க. சிறுமிகளா இருக்கும் போதே இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் இறை வழிபாட்டுல ரொம்ப ஈடுபாடும் இருக்குது. தங்களுடைய மொத்த நேரத்தையும் அதுக்கே செலவிடுறாங்க. ஒவ்வொரு நாளும் ஆருத்ர கபாலீஸ்வரரை போய் ஆராதித்து வழிபடுறத ஒரு வாழ்க்கையாவே வச்சுக்கிறாங்க. கொடிய வறுமை வருது, நிறைய கஷ்டங்கள் வருது, ஆனா அவங்க ஆராதனையை மட்டும் கைவிடவே இல்லை. அவர்களுடைய பக்தியை பார்த்த சிவபெருமான் அவங்களுடைய வறுமையையும் நீக்கி அவங்களுக்கு அந்த சாபத்திலிருந்து விடுதலையும் கொடுக்கிறார். ரெண்டு பேருக்கும் பொன்மயமான இரண்டு மலைகளையும் தராரு. அதாவது அவங்களுடைய வறுமையை நீக்கிறதுக்காக. அவங்களுடைய சாபம் தக்க நேரத்துல கொஞ்சம் வருஷம் கழிச்சு விலகும் போது அவங்க பூந்துறை நாட்டுல இருந்து கிளம்புறாங்க. அப்புறம் தேவலோகத்துக்கு போயிடுறாங்க. இதுக்கு அடுத்து இந்த தலத்துடைய தொடர்புடைய இன்னொரு வரலாறும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தாண்டவன் பக்தி. முன்ன ஒரு டைம்ல தாண்டவன் அப்படிங்கிற ஒரு நெசவாளி இந்த பகுதியில வசிச்சு வந்திருக்காரு. அவருக்கு சிவபெருமான் மீது மிகப்பெரிய பக்தி, அதாவது ஆருத்ர கபாலீஸ்வரர். தாண்டவனுடைய பக்தியை வந்து சோதிக்கலாம் அப்படின்னு ஒரு நாள் சிவபெருமான் முடிவு பண்றாரு. அதனால தாண்டவனுடைய குடிலுக்கு வராரு. குடில்னா வீடு. தாண்டவனுடைய குடில்ல அந்த டைம்ல மனைவி மட்டும்தான் இருக்காங்க.
அப்ப சிவபெருமான் கேக்குறாரு, எனக்கு ரொம்ப குளிருது அம்மா, எனக்கு போத்திக்கிறதுக்கு ஒரு மேல் துண்டு கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாரு. முதியவர் நிலையை பார்த்தோன்னே தாண்டவன் மனைவிக்கு கஷ்டமா இருக்கு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயா என்னுடைய கணவர் வெளியில போயிருக்காரு, இருக்கிற ஒரே மேல் துண்டையும் அவர் வந்து எடுத்துட்டு போயிருக்காரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த மேல் தொண்டை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்க சொல்றேன், நீங்க எங்க தங்கியிருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த முதியவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஊர்ல இருக்க சிவன் கோவில்ல என்ன பார்க்கலாம், அந்த ஊர்ல இருக்க சிவன் கோவில் ஆருத்ர கபாலீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. தாண்டவன் வீட்டுக்கு வந்த உடனே முதியவரை பத்தி அவரோட மனைவி சொல்றாங்க. உடனே தாண்டவர் என்ன பண்றாருன்னா, அவர் நெசவாளி வீவர், அவர் வந்து அவருடைய முதலாளி கிட்ட போய், ஐயா எனக்கு ஒரு மேல் துண்டு வேணும், அதுக்கான தொகையை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முதலாளியும் புதுசா நெஞ்ச ஒரு மேல் துண்டை வந்து எடுத்து கொடுக்குறாரு. தாண்டவன் அந்த துண்டோட கோவிலுக்கு போக அங்க முதியவர் இருக்க அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறாரு. அடுத்த நாள் காலையில கோவில் கதவை திறந்து பார்த்த அர்ச்சகருக்கு பெரிய அதிர்ச்சி. காரணம் என்னன்னா, அவர் முதல் நாள் அணிவிச்சிருந்த மேல் துண்டு இல்லாம புதுசா ஒரு மேல் துண்டு கருவறையில இருக்க சுவாமி மேல இருக்கு. அப்ப அது என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரணை சபைக்கு வருது. ஊர் மக்கள் எல்லாரும் கூடுறாங்க. அப்படி கூடுனவங்கள தாண்டவனுடைய முதலாளியும் இருக்காரு. துண்டை பார்த்த உடனே அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. அப்ப அவர் வந்து சொல்றாரு, நேத்து தாண்டவன் வந்து கேட்டான், அவன்கிட்ட நான் இந்த மேல் துண்டை கொடுத்தேன், அந்த துண்டு தான் இப்ப சுவாமி மேல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப உடனே ஊர் சபைக்கு வருமாறு தாண்டவன் கிட்ட சொல்றாங்க. தாண்டவனும் வராரு, கேக்குறாங்க. அப்ப தாண்டவன் வந்து என்ன நடந்ததோ அதை சொல்றாரு. முதியவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன், ஆனா முதியவர்கிட்ட கொடுத்த துண்டு எப்படி வந்து கருவறையில இருக்கிற இறைவன் மேல இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ஊர் மக்கள் அதை நம்புறதில்ல. தாண்டவனை ஒரு மரத்துல கட்டி வச்சு நல்லா அடிக்கிறாங்க. உண்மையை சொல்லி சொல்லி சொல்ல சொல்லி சொல்றாங்க. அப்ப தாண்டவன் என்ன பண்றாருன்னா, இறைவா நான் என்ன பண்ணுவேன், நான் உண்மைதான் சொல்றேன், நான் முதியவர்கிட்ட தான் கொடுத்தேன், ஆனா அது எப்படி வந்து கருவறையில் இருக்க இறைவன் மேல, ஆருத்ர கபாலீஸ்வரர் மேல வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கதறாரு. அந்த டைம்ல அசரீரியா இறைவனுடைய குரல் கேக்குது. தாண்டவனை அவனுடைய பக்திக்காக முதியவர் ரூபத்துல வந்து சோதிச்சது நான் தான். தங்கிட்ட இல்லைன்ற வறுமை நிலையில இருந்தாலும் முதியவர் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி புதிய தொண்டை வந்து அவன் கொண்டு வந்து கொடுத்தது என்னை வந்து ரொம்ப நெகிழ வச்சுது. அவனுடைய பக்திய இந்த ஊருக்கு காமிக்கணுங்கிறதுக்காக இது நான் நடத்திய திருவிளையாடல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப தாண்டவனுடைய பக்தி ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரியுது. அப்புறம் எல்லாரும் தாண்டவன் கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. இப்ப இதுக்கு முன்னாடியே பெருநல்லாள் சிறுநல்லாள் அப்படிங்கிற இருவர் இந்த தலத்து இறைவனை பூஜை பண்ணாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க ரெண்டு பேருடைய சாபத்தை நீக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுடைய வறுமையை விளக்குறதுக்காக இரண்டு மலைகளை இறைவன் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னேன். அந்த இரண்டு மலைகளையும் இப்போதும் ஈரோடு மாவட்டத்துல இருக்கிற மொடக்குறிச்சி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்கிற எழுமாத்தூர் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர், அந்த ஊருக்கு பக்கத்துல பார்க்க முடியும். இப்பவும் அந்த மலைகள் அங்க இருக்கு. அந்த மலைகளுக்கு பொன்மலை, கனககிரி அப்படிங்கிற பேர் இருக்கு. இம்மலைகளை அந்த உள்ளூர் மக்கள் வந்து பெரிய நல்லாள் மலை, சின்ன நல்லாள் மலை அப்படின்னு சொல்றாங்க. 7 மாற்றுள்ள பொன் இந்த மலைகள்ல கிடைச்சதுனால இந்த ஊருக்கு ஏழு மாற்றூர் அப்படிங்கிற பேர் புராண காலத்துல இருந்திருக்கு. அப்புறம் அந்த பேர் மருவி இப்போது எழுமாத்தூர் அப்படின்னு அறியப்படுது. வணக்கம்.